திராவிட கட்சியினர் பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க. அந்த கட்சியில உங்களுடைய தலைவருக்கு ஆதரவான உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இந்த திமுக வந்து என்ன பண்ணிட்டானுங்க, அந்த பிக்காளி பேருக ஒரு IT wing வச்சிருக்கானுங்க. அதுல என்ன பண்ணாங்கன்னா ஒரு நூறு யூடியூப் சேனல், அந்த நூறு யூடியூப் சேனலுக்கும் பணம். அப்ப என்ன சொல்லணும்னாக்கா, நாம் தமிழ் கட்சியை வந்து வீழ்த்த வேண்டும், அதை பத்தி அசிங்கப்படுத்தணும், நான் seeman பெண்ண நல்ல பேரை வந்து கெடுக்கணும். ஈரோடு முடிஞ்சிச்சு. அதுலயே சொன்னாங்கல்ல, seeman ஈரோடு வரட்டும், seeman வீடு முற்றுகை, தந்தை பெரியார் திராவிட கழகம், சீமானை ஈரோட்டில் கால் வைத்துப்பார்.
ஆனா அவங்க எல்லாம் முன்வைக்கிற கொள்கை வந்து திராவிட கொள்கை.
திராவிடம் இல்ல தங்கச்சி, எங்க திராவிடம் இருக்கு சொல்லுங்க? திராவிடம் என்னன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே இல்ல. தமிழ் தேசியம் இருக்குங்க. நாங்க இந்த மண்ணை நேசித்து வாழ்றோம், எங்களுக்கு இருக்கு. செக்யூரிட்டி ஐயா யாருங்க ஐயா, யாரை பாக்கணுங்க ஐயா கேட்பாரு. அம்மா இந்த மாதிரி சீமானுக்கு நான் வந்திருக்கோம், இந்த போஸ்டர் யார் ஒருத்தர் கிழிச்சது யாரு, இங்க கூப்பிடுங்க, நான் வழக்கு போட போறேன், நான் சிறைப்படுத்த போறேன். இதானே முறை, நீ எதுக்கு அடிக்கிற?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியின் தம்பி முருகேசன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி, சொல்லுங்க தங்கச்சி.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள், அவர்களுக்கும் அந்த விஜயலட்சுமி நடிகை அவங்களுக்குமான அந்த ஒரு பிரச்சனை தான் இப்போ பூதாகரமா வெடிச்சிட்டு இருக்கு. பிரச்சனை குறித்த பல்வேறு கருத்துக்கள் பலராலும் பேசப்பட்டுட்டே இருக்கு. திராவிட கட்சியினர் பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க. அந்த கட்சியில உங்களுடைய தலைவருக்கு ஆதரவான உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இல்ல இல்ல, எனக்கு சிரிப்பு வந்துருச்சு உங்க நீங்க கேட்ட உடனே. நீங்க என்ன கேட்டீங்கன்னாக்க, தலைமை ஒருங்கிணைப்பாருக்கும் விஜயலட்சுமிக்கும் வந்து அது அந்த செய்தி என்ன பூதகரமாயிடுச்சா?
பூதாகரமா ஆக்கப்படுதுன்னு சொல்லலாம்.
ஆஹ் அது சொல்லுங்க.
உம்
இந்த செய்தி ஒண்ணுமே இல்லாம உப்பு உப்பு சப்பு இல்லாம செய்தி இது. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன செய்தி, பதிமூணு ஆண்டு காலம் ஆகி போச்சு. இப்ப நேற்று செய்தி கிடையாது தங்கச்சி இது. இந்த செய்தி ஒரு பழைய செய்தி. இந்த தேவைப்படுது, நான் சொல்றேனே.
இப்ப ஏன் அதை பெருசு பண்றாங்க?
இப்ப இப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த திமுக வந்து என்ன பண்ணிட்டானுங்க, அந்த பிக்காளி பேருக ஒரு IT wing வச்சிருக்கானுங்க. அதுல என்ன பண்ணாங்கன்னா ஒரு நூறு யூடியூப் சேனல், அந்த நூறு யூடியூப் சேனலுக்கும் பணம். அப்ப என்ன சொல்லணும்னாக்கா, நாம் தமிழ் கட்சியை வந்து வீழ்த்த வேண்டும், அதை பத்தி அசிங்கப்படுத்தணும், நான் seeman பெண்ண நல்ல பேரை வந்து கெடுக்கணும். அதுக்கு இந்த இவெல்லாம் வந்து வாடகை வாய், அப்படி பேசி விடுங்கப்பா. ஏன்னா தமிழ் தேசிய கொள்கை வந்து எத்தனையோ தலைவர்கள்லாம் வந்து தொடர்ச்சியா எடுத்தாங்க, முன்னெடுத்தாங்க. ஆனா தமிழகத்துல அது மலரல. அப்ப வந்து அது வந்து முடிவுக்கு வந்துருச்சு. ஆனா seeman தமிழ் தேசிய கொள்கை வந்து அடிச்சு தூக்கி நொறுக்கிட்டு வருது. இந்த தமிழ் தேசிய சிந்தனை வந்து விட்டா திராவிடத்தின் குடுமி தமிழ் தேசியத்தின் கையில போயிடும்னு ஐயா முதலமைச்சருக்கு பயம், அச்சம். இதுக்கு என்ன பண்றாருனாக்க, அண்ணன் நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு ஒரு மாசத்துக்கு முன்ன அண்ணன் என்ன பண்ணாருன்னா, ஒரு பெரியார் ஒரு தாத்தா இருந்தார் பாருங்க, தந்தை பெரியாரா இருந்தாலும் அந்த ஆள் என்ன பண்ணிட்டாருனாக்கா, பிடிச்ச அண்ணன் சும்மா செஞ்சு விட்டார். எப்படி செத்து போன பெரியாரை செருப்பாலே அடித்தார் அண்ணன், இதுதான் உண்மை. ஆனால் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, பெரியாரை seeman திட்டி விட்டார், பெரியாரை அண்ணன் seeman திட்டி விட்டார், நாங்கள் சீமானை விட மாட்டோம், சீமானை கைது பண்ணாமல் விட மாட்டோம், அப்படி எல்லா பதிலும் கொந்தளிச்சா நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப நான் சொல்ற தங்கச்சி எல்லாம் பதிவு இருக்கு. அப்ப என்ன பண்றானுங்க, பெரியாரை seeman தொட்டு விட்டார், எப்படியாவது அதிகாரம் இருக்கும்போது அப்ப அப்ப சீமானை கைது செய்யணும், அப்ப சீமானை கலங்கப்படுத்தணும், சீமானை பயமுறுத்தணும், ஒரு அஜெண்டா வருது. அதுக்கு இந்த நூறு யூடியூப் சேனலுக்காரன் என்ன பண்றான், இந்த செல்போன்ல படம் பாக்குறாங்களா அதை பாக்குறாங்க. அவன் பயங்கரமா கத்தி விடுறான், சீமானா அப்படியா இந்த கறி அந்த கறி சோழ புரின்னு அதே பாய்க்கு வந்து அடிச்சு விடுறான் பயங்கரமா. ஏன்னா அவன் பணம் வாங்கிட்டு அடிச்சு விடுறான், அது அவன் வேலை, அது போட்டும் கடந்து போவான். இப்ப எங்க வருது, ஈரோடு முடிஞ்சிச்சு. அதுலயே சொன்னாங்கல்ல, seeman ஈரோடு வரட்டும், seeman வீடு முற்றுகை, தந்தை பெரியார் திராவிட கழகம், சீமானை ஈரோட்டில் கால் வைத்துப்பார், எல்லாம் வந்துச்சுல்ல. அங்க ஒண்ணுமில்ல, அதுவாச்சு. பெரியார் ஒரு ஈர வெங்காயம். அதுக்கு ஒரு சான்று சொல்ற பாருங்க. பெரியாரை ஏத்து ஈரோட்ல ஒருத்தர் நின்னார், ஒரு சின்ன பையன், தமிழா தமிழா பாண்டியன், ரொம்ப இலவச பையன், ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருப்பான். தமிழா தமிழா பாண்டியன் நீங்க பார்த்திருப்பீங்க, பொய்யவே சொல்லுவான், தவறி கூட அவன் வாயில பாருங்க உண்மை வராது. இந்த வயசுல அயோக்கிய பையன், எவ்வளவு கோபம் வருது எனக்கு அவனை பேசுறதுக்கு. அவன் நிக்கிறான், பெரியாரை தலைமையிட்டு நிக்கிறான், நான் எதிர்த்து நிக்கிறேன் seeman. எத்தனை ஓட்டு? நாற்பத்தி ரெண்டு ஓட்டு. பெரியார் மண்ணில் தமிழா பாண்டியன் வாங்க நாற்ப இரு பதிவு இருக்கு, நான் போய் சொல்லலையே, இருக்கு. அப்ப பெரியார் அவ்வளவுதான். பெரியாருக்கு எவ்வளவு ஓட்டு? நாற்பத்தி ரெண்டு ஓட்டு தான். அப்ப பெரியாரை மதிக்கிறானா? ஒரு பெரியாரை மதிச்சுன்னா என்ன ஓட்டு என்ன பண்ணிருப்பான்? அள்ளி கொட்டிருப்பான். ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டுக்கணும்ல, எங்க யாரும் போடலையே. அப்ப செத்து போன பெரியார் ஈரோட்டுல இல்ல. அவர் பெரியார் சொன்ன ஒண்ணு கிடையாது.
இல்ல, ஆனா இப்போ இப்போ இப்படி பேசக்கூடிய இல்ல
அதை முழுசா முடிச்சிட்டாரு, அண்ணன் முடிச்சிட்டாரு. அதுக்குதான் அதுக்குதான் நான் வரேன், நான் அங்கதான் வரேன் நான். இப்ப அவன் என்ன பண்றான், பெரியாரை முடிச்ச சீமானை விடக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும், அப்ப கருத்து எல்லாம் பேசணும்னா கருத்து இல்ல, இருந்தா பேசிருப்பான், அவன்கிட்ட கருத்து இல்ல. அப்ப என்ன பண்ணா, போ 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 ரிவர்ஸ் போ, ஆ விஜயலட்சுமி கூப்பிடாங்க பிள்ளைய. அந்த பிள்ளை பணம்னா ஆன்னு வாய் திறக்குமே, லட்டு மாதிரி வாங்கிக்கிட்டுமே, கல்லடா வாங்கிக்கிட்டுமே, சொல்றதெல்லாம் பேசுமே, அதையும் கூட்டி வச்சுக்குமே, இந்த முக்தால கூப்பிட்டுக்குமே. அவன் ஒரு பிக்காளி பையன், அவன் ஊடகங்களே கிடையாதுங்க அவன்.
இல்ல இவங்கெல்லாம் பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், திரு seeman அவர்களே வந்து பெரியார் குறித்து ஆதரவா பேசின பழைய காணொலிகள்லாம் இப்போ சோசியல் மீடியால வருது இல்ல, அப்ப அப்ப ஆதரவா பேசிட்டு இப்போ எதிரான நிலைப்பாடு ஏன் அப்படின்றது ஒரு கேள்வி வருது.
நீங்க உங்களுக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பத்து வருஷம் எனக்கு பானிபூரி தெரியாதுங்க.
என்ன தெரியும்? சோளச்சோறு, கம்மஞ்சோறு, கேழ்வரகு, கேப்பகளி தான் தான் தெரியும் எனக்கு. இப்ப நான் பானிபூரியும் பிளேடு சாப்பிடறேன், எப்படி வந்துச்சு? அவன் கத்து கொடுத்தான்ல. அது போல அது அண்ணன் வந்த பாதை. நல்லா புரிஞ்சுக்கணும், தெளிவா புரிஞ்சுக்கணும். அது அண்ணன் திராவிட கொள்கையை ஏற்று வந்த பாதை. பெரியாரை கொண்டாடி பேசினார், இல்லை என்று மறுப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. இப்ப இருக்கிற தமிழ் தேசியம் அண்ணன் வழி நடத்தும் பாதை. நல்லா புரிஞ்சுக்கணும். அன்னைக்கு ஒரு சரின்னு பட்டுச்சுங்க, செஞ்சாருங்க. அப்புறம் படிக்கிறாரு, படிக்கணும்ல, முழுசா படிக்கிறாரு. அப்ப தமிழன் துரோகியான்னு பாக்குறாரு பெரியார். இப்போ இவன் என்ன சொல்றான்? திராவிடம்னு என்னன்னு கேக்குறான், பதில் இல்ல. எப்ப பெரியார் எதுக்கு தூக்கிட்டு ஆடுறீங்க கேட்டான்னு சொல்றாங்க. இல்ல, ஆரியத்தை எதிர்க்க நாங்க திராவிடம் உருவானது சொல்றான். ஆரியத்தை எதிர்க்க திராவிடம் உருவானது. சரிப்பா, அப்ப ஆரியத்தை எதிர்த்துட்டீங்களா, இப்ப என்ன பண்றீங்க? நாங்க ஆரியத்தை எதிர்த்துட்டு இப்ப பயங்கரமா திராவிடம். சரி, ஆரியத்தை எதிர்த்த உங்க திராவிடம் எழுபத்தி வருஷம் ஆண்டுது, ஆரியம் எத்தனை வருஷம் ஆண்டுது? இல்லையே. சரி, அப்படி ஆரியத்தை எதிர்த்தீங்களா? அப்ப ஜெயலலிதா அம்மா யாரு? பதில் இருக்கா உங்கள்கிட்ட? ஒண்ணும் இல்ல. இந்த மண்ணை இந்த திருடு திராவிட கழகம் என்ன பண்ணுதுன்னா, திமுக உட்பட நம்ம ஆள்றதுக்கும் நல்லா வாழ்றதுக்கும் யாரு அவங்க? திராவிட பன்றிகள் ஆள்வதற்கும் வாழ்வதற்கும் வசதியா பாத்துக்கிறான். அப்ப என்ன பண்றான்? நம்மள எழ விடாம, தமிழ் தேசத்தை எழ விடாம அமுக்குறான். இங்க ஆள்றவங்க யாரு? எம்ஜிஆர் யாரு? ஜெயலலிதா யாரு? கருணாநிதி யாரு? எல்லாம் யாரா?
இல்ல, ஆனா அவங்கெல்லாம் முன்வைக்கிற கொள்கை வந்து திராவிட கொள்கை.
திராவிடம் இல்ல தங்கச்சி, எங்க திராவிடம் இருக்கு? சொல்லுங்க, திராவிடம் என்னன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே இல்ல. தமிழ் தேசியம் இருக்குங்க. நாங்க இந்த மண்ணை நேசித்து வாழ்றோம். எங்களுக்கு இருக்கு ஒரு வாழ்வியல் இருக்கு, ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம் இருக்கு. இது நாங்க வந்து கூடி அமைச்சு எங்க மண்ணை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு சேஃபா கொடுக்கறதுக்கான ஒரு வாழ்வியலை கொண்டு போற தமிழ் தேசிய கொள்கை. இதை நாங்க வரையறுத்து சொல்றோம். ஏன்னா உங்களுக்கு இருக்கா? நீங்க தமிழரா? ஐயா மு க ஸ்டாலின் தமிழரா? உதயநிதி தமிழரா? அண்ணா தமிழரா? பெரியார் தமிழரா? எம்ஜிஆர் தமிழரா? ஜெயலலிதா தமிழரா? இவங்கெல்லாம் யாரு? எதுக்கு அவன் அவன் மாநிலத்தை அவன் ஆண்டுட்டு இருக்கான்? என் மண்ணை கடன் நாயில ஆளுது? இந்த கோவம் வருதா இல்லையா? அப்ப யாவன் தமிழ் ஆண்டக்கூடாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டை தமிழ் ஆண்டக்கூடாதுங்க. ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதுக்குதான் இப்ப அச்சுறுத்துறது. ஒரு காவல்துறை அதிகாரி பாருங்களேன், உனக்கு சமன் கொடுக்குறான்பா, அந்த ஆள் ஓடிட்டு போயிட்டான். வளசரவாக்கம் ஆய்வாளர் ஒட்டு போயிட்டார்ல, உனக்கு எங்க வலிக்குது? அப்ப என்ன பண்றான்? எங்க இருக்கு திமுக பாருங்க. திமுக செஞ்ச வேலை seeman அச்சுறுத்து. சீமாங்க இல்லைன்னு தெரியுமுங்க. ஒரு நாளைக்கு மூன்று முறை நான்கு முறை ஊடகத்தை சந்திச்சு பேசுறது அண்ணன் seeman மட்டும்தாங்க. அப்ப தெரியாதா seeman எங்க இருக்க உங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? போலாமா? அப்ப நீ நல்லா பாருங்க, அந்த காலையில நேரா போயிட்டு வீட்டு காவல் காவல் அந்த அந்த காவலருங்க, பாதுகாவலர் அவரு நம்ம தம்பி, என்ன அவரை முண்டி தள்ளி அடிச்சு உயர்த்த வேண்டிய தேவை எங்க இருக்கு? அப்ப எங்க இருக்கு? ஆ, திமுக அந்த வேலை செய்யுது.
ஒரு அதிகாரி என்ன செய்யணுங்க? வாய்க்கு என்ன பண்ண செக்யூரிட்டி ஐயா யாருங்க ஐயா, யாரை பார்க்கணுங்க ஐயா கேட்பாரு. ஆமா இந்த மாதிரி சீமானுக்கு நான் வந்திருக்கோம், இந்த போஸ்டர் யார் ஒட்டு கிழிச்சது யாரு, இங்க கூப்பிடுங்க, நான் வழக்கு போட போறேன், நான் சிறைப்படுத்த போறேன். இதானே முறை, நீ எதுக்கு அடிக்கிற? அவர் அப்படி சொல்றாரு, கன் இருக்குன்றாரு, துப்பாக்கி இருக்குன்றாரு, வெடிச்சிருந்தா எவ்வளவு எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க.
இல்ல, ஆனா அதையே வந்து அவர் தான் துப்பாக்கி எடுத்து காவலாளிகளை மிரட்டினாருன்னு மாத்திட்டாங்களே,
செய்யறது இவர் செய்யறது திமுக காணொலி காட்டுங்க எல்லாமே. இப்ப நம்ம கூட சொல்லுவோம், இந்த வேசி ஊடகம் தான் திமுக பேச்சை கேட்டுக்கிட்டு தப்பு தப்பா சொல்றோம். நானா நிறைய காணொலியில பேசியிருக்கேன். இப்ப இந்த ஊடகம் தான் எங்களுக்கு சான்றா அமைஞ்சிருக்க. இப்ப இந்த YouTamil போல இந்த ஊடகம் தான் எங்களுக்கு அப்படியே சான்றா அமைத. எங்க தொடங்குது? ஓ வாகனம் வருது, இறங்குற, கதவை தட்டுற, மூணு செகண்ட் ஆகல, அவர் திறக்கிறாரு, தள்ளுறிய, அது பொய்யா? அப்ப இவரே போயிட்டு அடிச்சு தள்ளி கொண்டு அவர் மேல அடிச்சு வழக்கு போட்டு இவரே போயிட்டு இப்ப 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 ராயப்பட்டில் படுத்து வரான். என்ன அவரு பிராண்டி விட்டாரு. அப்படியே வர்ற கோபத்துக்கு எனக்கு அவ்வளவு கோபம் வருது. எவ்வளவு கேவலம். என்னத்தான் உங்க முதலமைச்சர் சொல்லி விட்டு சொன்னா கூட இப்படியா செய்வேன் என்ன? ஐயோ, நீ காவல்துறை அதிகாரியா, உன் கூட வந்தோம்னா ரவுடி போயிருங்களா? நீ ஆய்வாளர் உடை போட்டிருக்க, அந்த ஸ்டார் எல்லாம் பார்த்தம்பா, தொப்பியெல்லாம் போட்டிருந்தாப்பா, கூட வந்து பிக்காரி பேர் ரெண்டு பேர் யார் அவன்?
மப்டியில இருந்தாங்க.
மப்டிலாம் கிடையாதுங்க, அவன் ரவுடி பையங்க அவன். போலீஸ்னா அவனுக்கு கூட இருக்கணுங்க.
இல்ல, அவங்களும் காவல் அதிகாரி மப்டியில வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
நீ என்ன காமிச்சிருக்க? நான் உள்ள வரும்போது ஐயா நானும் நானும் போலீஸ் தான் காமிச்சா இதை காட்டினியா? நான் எப்படி நம்புறது ஒண்ணு? நீ சொல்றப்ப காவல்துறை அதிகாரின்னு சொல்ற, நான் எப்படி நம்புறது? நீ சொல்ல நீ சொல்றதுன்னு அப்படி நம்பணுமா? தப்பு. ரெண்டு அடியாட்களை வைத்துக் கொண்டு அந்த அதிகாரம் வந்துக்கிறது ரொம்ப வன்மமா கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இப்ப அவர் மேலேயும் வழக்கு வழக்கு தொடுத்திருக்கோம். இது போல திமுகவுக்கு நாம் தமிழர் கட்சி வீழ்த்த வேண்டும், சீமானை வீழ்த்த என்று ஒரு அஜெண்டா வந்திருக்கு. அதன் வாயிலாகத்தான் வாய்ப்பே இல்லாமல் அந்த தங்கச்ச பாவம், அந்த அம்மா பாவங்க, அது நடிகா இருந்தாங்க, ஏசில தான் வாழுவாங்க.
விஜயலட்சுமி பாவம்ன்றீங்களா?
என்ன பாவம்னு சொல்றேன் கேளுங்க. என்ன போனா அவங்க வேலைக்கு போவாங்களா? காங்கிரஸ் தூக்க போவாங்களா? கல்வெட்ட போவாங்களா? போக மாட்டாங்க. அவங்க நடிகங்க. அவங்க என்ன வேணும்? ஏசி ரூம்பு, குழு குழு அறை வேணும், உயர்வான உணவு வேணும், தங்க பணம் வேணும். அப்ப என்ன வேணும்? இப்ப அண்ணன் சீமானே சொன்னாங்கல்ல, அப்புறம் ஏதோ ஒரு நடிகர் சொன்னாங்க, அப்புறம் இன்னொரு தயாரிப்பாளர், அப்படியே இப்படிதான் வருது. இப்ப அந்த காரை யாரும் வச்சிருக்கா? அந்த அம்மா வச்சிருந்த காரை இப்ப யாரும் இப்படிதான் வருது. அப்ப seeman சொன்னாங்க. இப்ப இப்ப ஒன்பது, இப்ப அங்க அண்ணன் சீமானுக்கு ஒன்பது இடம், அப்ப எட்டு பேர் ஆல்ரெடி ஆல்ரெடி இருக்காங்க. இப்ப வழக்கு இருக்கா இல்லையா? காணொலி இருக்கா இல்லையா? அப்படி கன்னியமான தேவஜாவிங்க சொல்லுங்க பாப்போம். அப்ப காசு ஒன்றே பிரதானமா அந்த நிக்கிறாங்க. ஆனா இதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த அம்மாவை வந்து வலசாவும் காவல் நிலையத்துல எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த காணொலி வந்திருக்கு, seeman கூட நான் போராடி முடியாது, ஆகவே வந்து நான் வழக்க திருப்பட்டுட்டேன், என்னை விட்டுருன்னு கேக்குறாங்க.
இல்ல, அதுவுமே வந்து நாம் தமிழர் கட்சியினரோட மிரட்டலாலதான் அவங்க வழக்கை வாபஸ் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
எழுதி கொடுத்தாச்சு. என்ன ஏங்க இந்த மண்ணையும் மக்கள் நேசிக்கிற பிள்ளைங்க, நாங்க என்ன பல்லு புறா பாப்பரஸ் குண்டு குண்டு வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்கோம்? நாங்க தாங்க எங்க கூட பழகி பாருங்க, எங்களை போல அன்பான பிள்ளைங்க உலகத்துல கிடைக்க கிடையாது. இந்த மண்ணையும் மக்கள் அண்ணன் சீமா வந்து மிகப்பெரிய ஒரு கட்டமைப்போட கொண்டு போறாருங்க.
எந்த கட்சியா இருக்குமா? இப்போ ஒரு காணொலி பார்த்தேன், உறுதிமொழி எடுக்கிறான் ஒரு கட்சி, திமுக நினைக்கிறேன், உறுதிமொழி எடுக்கிறான், அந்த வளைய ஒருத்தன் கழட்டுறான். அப்படி சொல்லிட்டு பாரு, நம்ம சொல்லுங்க பாப்போம். உறுதிமொழி எடுக்கிறாங்க, ஒரு தங்கச்சி அந்த ஒரு செகண்ட்ல முடிவு பண்ணி வளைய போட்டு கழட்டுறான் பாருங்க. அப்படிப்பட்ட பிக்கலை பல இருக்கானுங்க இங்க. நாங்கெல்லாம் seeman திங்கள் தம்பிகள் வந்து கண்ணியமானவங்க. என்ன நாங்க தான் பாதுகாப்ப, நாங்க எப்படி அந்த அம்மாவுக்கும் சேர்த்து நாங்க தான் பாதுகாப்பு. என்ன எந்த ஒரு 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 பெண் பிள்ளையும் வந்து நாங்க வந்து பெரிய தவறுக்குள்ளாக ஆக்கப்பட மாட்டோம். என்ன ஒண்ணு, நேர்மறையா இந்த திமுகவோட கைகூலி மாதிரி காசு வாங்கிட்டு எங்களை வீழ்த்த நினைச்சா எங்க முடிவு வேற மாதிரி இருக்கும். நாங்க என்ன எடுக்க வேண்டிய ஆயுதம் என்பதை நீ தான் முடிவு பண்ண போற. நீ சொன்னா நான் பேசிட்டு இருப்பேன், நீ அடிக்கன்னு நினைச்சீன்னா நான் ரெடியா இருப்பேன், நீ அடிக்க எடுக்கும்போது நான் போட்டு தள்ளிட்டு போயிருவேன். இவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. நான் பகிரங்கமா சொல்றேன், இந்த திராவிட பன்னிகள் இருக்கு பாருங்க, அந்த பன்னிகளை நம்பிடலாம், அதை பத்து உண்மையை ஓட்டிட்டு இருக்கு. அது பெரிய தொல்லையா இருக்கு. இப்ப இப்ப நேற்று ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறாரு, நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, நாம் தமிழ் கட்சி அதிகாரத்தை அடைய முடியவில்லையே, எங்க இருந்து அடையிறது? எல்லா பேரும் அங்க போய் மூணு சீட்டுக்கு முட்டி போட்டா எப்படி நாங்க அடையிறது? பதிமூணு வருஷமா தொண்டை தண்ணி போய் அண்ணன் கத்திக்கிட்டு இருக்காருங்க. எது கத்துறாரு? சமரசம் பண்ணாரா? ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு போட்டி வாங்கினாரா? சொல்லுங்க பாப்போம். இந்த இந்த தமிழ்நாட்டுல போட்டி வாங்கினா இருக்கான் ஒரு கட்சி காட்டுங்க பாப்போம். சமரசமே செய்யாம நமக்கு தான் கொண்ட கொள்கையில உண்மையா நிக்கிறது அண்ணன் செந்தவன் சீமா மட்டும் தானுங்க. அதான் கொதிக்குது.
இல்ல, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை குறித்து பேசும்போது திராவிட கட்சிகள்ல பாத்தீங்கன்னா திருமணம் தாண்டிய உறவு அப்படின்றத முன்வைக்கக்கூடியதே திராவிட கட்சிகள் தான். இப்போ அவங்கெல்லாம் இந்த விஷயத்துல கொந்தளிக்கிறாங்க விஜயலட்சுமிக்கு ஆதரவு கேட்டு, அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டு. அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொன்ன கேள்வி நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, பாலியல்னு சொல்றதே தவறு தம் தங்கச்சி. அதெல்லாம் நல்லா நான் தெளிவுபடுத்துக்கிறீங்க. அதாவது ஒரு பெண்ணோட ஒரு ஆண் வந்து அந்த பெண்ணுக்கு விருப்பம் இல்லாமல் வந்து துன்புறுத்தி செய்வதுதான் பாலியல். அது அத்துமீறல், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட தவறெல்லாம் நிகழ்த்தில்ல. திட்டமிட்டே வந்து இந்த அதிகாரம் போயிடுமேன்னு சொல்லிட்டு திமுக பண்ற வேலை இல்லைண்டா இவ்வளவு பேர் கொதிக்க வேண்டிய தேவை எங்க இருக்கு? எங்க அக்கா கனிமொழி கொதிச்சாங்கல்ல, நீங்க இவங்கெல்லாம் சொல்றீங்களே, எங்க அக்கா கனிமொழி கொதிச்சாங்கல்ல, கனிமொழி கொதிக்கலாமா? அக்கா கனிமொழி கொதிக்கலாமா? அவங்க எவ்வளவு பெரிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க, ஒரு எம்பியா இருக்கிறாங்கல்ல, அவங்க கொதிக்கலாமா? அவங்க எது கொதிச்சு அவங்க கொதிக்கலாம், வாய்ப்பு இருக்கு. எப்ப கொதிக்கலாம்டா, நீ அண்ணா யூனிவர்சிட்டி கொதிச்சிருக்கணும். இப்ப இந்த மூன்று வயசு பிள்ளைய கொதிச்சிருக்கணும், ஒன்பது வயசு மரணம் பாதிக்க பிள்ளைய அந்த வாத்தியாருங்க கொதிச்சிருக்கணும், கள்ளச்சாராயம் கா ஏன்டா காய்ச்சல் விற்க போன ரெண்டு பேரும் வெட்டி கொள்ளனே கொதிச்சிருக்கணும். அப்பெல்லாம் நீ கொதிச்சிருந்தீங்கன்னா இப்ப நீ கொதிக்கலாம். இப்ப நீ ஏன் கொதிக்கிற? ஏன் கொதிக்கிற? உனக்கு கொதிக்க யோக்கியது இருக்கா?
அப்ப நாம என்ன சொல்ல போறோம்? நீ சீமானை தப்பா ஒரு பாலியல் குற்றவாளி மாதிரி பேசினா அப்புறம் நாங்க உங்க குடும்பத்தை சும்மா கிழி கிழின்னு கிழிச்சு விட்டுருவோம். நீங்க ஒன்னும் வேண்டாம், இங்க வரும் சொல்ல முடியாது, சொல்லி விட்டுருவோம். அதிகபட்சம் நீங்க என்ன பண்ணுவீங்க? வழக்கு. அதுக்கு பயந்த பிள்ளைங்க seeman தமிழ் கிடையாது, கிடையாது, கிடையாது. புரிஞ்சுக்கங்க. நீங்க எத்தனை வழக்கெல்லாம் போடுங்க, எத்தனை சிறைப்படுத்துங்க, உங்க வழக்கு பூரா பொய் வழக்கு தான் தெரியும் தெரியும். உங்களுக்கு அதிகாரத்தும் எவ்வளவு நாளைக்கு தெரியுமா இருக்குது? வெறும் ஒன்பது மாசம். நிரந்தரமான ஆட்சி உங்களுக்கு கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். இந்த காணொலி பார்த்தாவது இந்த seeman மீது, ஒரு நேர்மையான ஒரு தலைவர் மீது இந்த பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளை விடுங்க, அவன் குடிக்க. இன்னொரு செய்தி சொல்ல வந்துட்டேன், மறந்துட்டேன். நேற்று ஒரு செய்தி நான் பார்க்கிறேன், அப்படியே துடிச்சு போயிட்டேன் தங்கச்சி. கல்லூரி மாணவி இந்த டாஸ்மாக் சாராயம் குடிச்சு செத்து போயிடுச்சுங்க. பாத்தீங்களா? செய்தி தெரியுமா? இது என்ன கொடுமை இது? உங்களை எதை விட்டு அடிக்கிறது? முன்னெல்லாம் ஒரு காலத்துல நாலாம் கிராமத்துக்காரங்க முன்னெல்லாம் ஒரு காலத்துல பண்ணா ஒருத்தன் சாராயம் குடிச்சு வருவான். பாப்பான், ஐயோ பெரியப்பா இருக்கா சித்தப்பா இருக்கா, துண்டை போட்டு அடி ஓரம் போயிருவார். ஐயோ சாராயம் குடிச்சிட்டேன்னு வெக்கப்பட்டு போவான். இப்ப நினைக்கிறோமா, ஒருத்தன் குடிச்சிட்டு வருவான்.